நம்ம யாருக்காவது நகையை கடனாக கொடுத்துருப்போம், அந்த நகை வராமல் நின்றுடும் பாருங்க. அப்படி இருந்தால் அதற்கு என்ன பரிகாரம் செய்தால் நகை சீக்கிரம் வரணும் அப்படின்னா அதுக்கு தான் இப்போ பரிகாரம் சொல்ல போகிறோம். இதுலேயே ரொம்ப பிரச்சனைக்குரிய விஷயம் எதுன்னா, நம்ம ஒரு அடமானத்தில் வச்ச ஒரு நகைன்னு வச்சுங்களேன், அது நம்மளுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கும். ஒரு அடமானத்தில் இருக்கும், நம்ம பாவத்துக்குவோம், சரி இன்றைக்கெல்லாம் நாளைக்கு மூட்டிக்கலாம், ஏன்னா நம்ம பேர்லேயே இருக்க இருக்கிறோம். கோபாலுன்ற ஒருத்தர்கிட்ட கொடுத்துருக்குறோம் அப்படின்னா இந்த கோபால்கிட்ட வந்து எனக்கு சீக்கிரம் இந்த நகை எனக்கு திரும்ப கிடைக்கணும் அப்படின்னு. இல்லை சாந்தி அப்படின்னா ஒரு பெண்ணாக இருந்தால் அவங்களுடைய என்ன பேரோ அந்த பேரை சொல்லி எனக்கு சீக்கிரம் அந்த நகை திரும்பி வந்துடணும். எதுக்கு வேணாலும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம பண்ணிக்கலாம். பண்ணால் உங்களுக்கு சீக்கிரத்தில் அதுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நம்பிக்கையோடு செய்யும்போது பலாபலன்கள் அதிகம். சில சந்தர்ப்பங்களில் நமக்கு நகை வந்து தொலைஞ்சு போயிடும்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம யாருக்காவது நகையை கடனாக கொடுத்துருப்போம், அந்த நகை வராமல் நின்றுடும் பாருங்க. அப்படி இருந்தால் அதற்கு என்ன பரிகாரம் செய்தால் நகை திரும்பி வரும்? அல்லது நகையை அடமானம் வச்சுருப்போம், ரொம்ப நாளாக மூட்ட முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கும், அதை சீக்கிரத்தில் மூட்டுறதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். என்கிட்ட அருள்வாக்கு பார்க்க வர்றவங்களில் ஒரு கால்வாசி பேருக்கு மேலே இந்த கம்ப்ளைண்ட்டை கொண்டு வருவாங்க. என்னென்னா, சாமி நான் வந்து எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு நகை கேட்டாங்கன்னு கொடுத்தேன் ஒரு அவசரத்துக்கு, அந்த நகையை அவங்க திருப்பி தரலை, ஒரு ஃபங்க்ஷனுக்கு கேட்டு வாங்கின்னு போனாங்க தரலை, அந்த கம்ப்ளைண்ட்டும் உண்டு. சில சமயம் கொஞ்சம் கொடுங்க, நான் ஒரு பத்து நாளில் மூட்டி கொடுத்துட்றேன், எனக்கு ஒரு பிரச்சனை, அது ஒரு பத்து நாளில் பணம் வந்துடும், நான் மூட்டி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி நகையை வாங்குவாங்க. அப்படி கொடுத்த நகை பத்து நாள் இல்லை, பத்து வருஷம் ஆனாலும் வர்றதில்லை. சில சந்தர்ப்பங்களில் நம்மளை இந்த மாதிரி, அதாவது எப்படி இந்த போட்டுக்கு, அதான் இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டுன்னு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, போட்டுன்னு போயிட்டு வர்றேன் அப்படின்னவங்க இன்றைக்கி தரேன் நாளைக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இழுபறியாக பண்ணிவிடுவாங்க. அப்புறம் பார்த்தா அது வரவே வராது. கேட்டாக்கா இதை ஒரு அவசரத்துக்கு வச்சுட்டேன், இது பண்ணிட்டேன் அதை பண்ணிட்டேன்னு சொல்கிறதெல்லாம் உண்டு. இந்த மாதிரி அது போக நம்ம நகை அடமானத்தில் இருக்கும், ஒரு ஒரு அவசரத்துக்காக ஒரு பேங்க்லேயோ இல்லை ஒரு மார்வாடி கடையிலையோ வச்சுருப்போம் நம்ம. அப்படி இருக்கும்போது அதை மூட்டவே முடியாது. அதுக்கான பணம் சில நேரம் வந்து கைக்கு வந்தால் கூட அதை மூட்டுற சந்தர்ப்பம் இல்லாமல் போயிடும். இப்படி நம்ம ஒரு நகை சொர்ணம்னு சொல்லுவோம் இல்லையா, அதை அது வெளியில் நம்மளுடைய நகை வெளியில் போயிட்டு அது திரும்பி வராமல் இருக்கிறது, அது சீக்கிரம் வரணும் அப்படின்னா அதுக்கு தான் இப்போ பரிகாரம் சொல்ல போகிறோம். இதுலேயே ரொம்ப பிரச்சனைக்குரிய விஷயம் எதுன்னா, நம்ம ஒரு அடமானத்தில் வச்ச ஒரு நகைன்னு வச்சுங்களேன், அது நம்மளுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கும், ஒரு அடமானத்தில் இருக்கும், நம்ம பாவத்துக்குவோம், சரி இன்றைக்கெல்லாம் நாளைக்கு மூட்டிக்கலாம். ஏன்னா நம்ம பேர்லேயே இருக்காது. இந்த வெளியில் கொடுக்குற நகை இருக்குது பாருங்கள், அந்த ஏமாற்றி வாங்குறதோ அல்லது பொய் சொல்லி அதை நாடகம் ஆடுறதோ, இது வந்து நமக்கு என்னைக்கு வரும், வருமா வராதா அப்படிங்கிற மன சஞ்சலத்திலேயே இருப்போம் நம்ம. நமக்கு தெரிந்து பழகின ஒரு வீட்டில் கூட அந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு நகையை ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேணும்னு சொல்லிட்டு போட்டுன்னு போயிட்டு வந்து மறுநாள் தரதா சொன்னாங்க, தரலை. என்ன ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, என்னான்னு கேட்டாங்க. இல்லை இல்லை அதோ தந்துடுறேன், இன்னொரு சின்ன ஃபங்க்ஷனு, நான் ஒரு இதுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு. அப்புறம் பார்த்தா அவங்க தரல. கேட்டால் தொலைஞ்சு போச்சு அப்படின்ட்டாங்க. நகை தொலைஞ்சிச்சுன்னொடனே ரொம்ப பெரிய பிரச்சனை ஆச்சு. அப்புறம் கொஞ்சம் ரொம்ப டீப்பாக விசாரிச்சதில் தொலைலாம் இல்லை, அவங்க ஒத்துக்கிட்டாங்க, தொலைலாம் இல்லை, என்னுடைய கஷ்டத்துக்கு நான் அடமானம் வச்சுட்டேன், நான் சீக்கிரம் மூட்டி கொடுத்துட்றேன். இப்படி இது இது எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நபருடைய வீட்டிலேயே நடந்தது இந்த மாதிரி. இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். நம்ம ஒரு நம்புவோம் ஒருத்தரை, சரி இவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்களே பாவம், ஒரு ஃபீஸ் கட்டணும், இல்லை ஒரு ஆஸ்பத்திரி செலவு, இல்லை ஒரு இடம் வீடு வாங்க, இது மாதிரி எதையோ ஒரு விஷயத்த நம்ம முடிவு செய்து அதை கேட்குறாங்க. சரி இதில் என்ன இருக்குது, ஒரு பத்து நாளாக தரேன்ட்டாங்க, ஒரு மாதத்தில் தரேன்ட்டாங்க, கொடுத்துட்டு அது திரும்ப வராமல் ஏமாந்து ஏமாந்து பல பிரச்சனைக்கு உண்டானவங்களாக இருக்காங்க. சரி, இப்போ இந்த மாதிரி ஆகிப்போச்சு, என்ன பண்ணலாம் திருப்பி எடுக்கிறதுக்கு அப்படின்னா, இந்த வெத்தலை இருக்குது இல்லையா, அது வந்து கருவெத்தலைன்னு ஒரு வெத்தலை இருக்குது. இப்போ நம்ம நம்ம நார்மலாக வாங்குகிற வெத்தலை வந்து சாமிக்கு பூஜைக்கு வச்சுருப்போம், இல்லைன்னா வந்து நம்ம வெத்தலை பாக்கு போட்டுக்கிறதுக்கும் பயன்படுத்துவோம். அதில் கருவெத்தலைன்னு ஒரு வெத்தலை இருக்குது. அது வெத்தலை கடைங்களில் தான் கிடைக்கும். அது விசாரித்து கேட்டுக்குங்க நீங்கள். நிறைய இடத்துல கிடைக்கிறது தான் அது, கிடைக்காத ஒரு அபூர்வ பொருள்லாம் கிடையாது, கிடைக்கிறது தான். கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். இப்போ நார்மலாக நம்ம வெத்தலை யூஸ் பண்ணுறதுக்கும் இது கொஞ்சம் பெரிய வெத்தலையாக இருக்கும். கலர் வந்து இது ஒரு பழுப்பு பச்சையாக இருக்குது, இல்லை ஒரு டார்க் பச்சை மாதிரி இருக்கும். கரு வெத்தலைன்னு பேர் அதுக்கு பேர். அந்த வெத்தலை நமக்கு வந்து ஒரு நூற்றி எட்டு வெத்தலை வாங்கிக்கிங்க. நம்ம ஒன்றும் இல்லை, இது வேறு ஒன்றும் இல்லை. இது விஷயம் என்னன்னா, ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை போடுறோம்ல, அதே தான் இது. வெத்தலை தான் இதில் டிஃப்ரெண்ட் ஆகும். நார்மல் வெத்தலையே கட்டி நீங்கள் போடுவீங்க, நம்ம கரு வெத்தலையை கட்டி போட போகிறோம். ஆனால் என்ன சொல்லி என்ன செய்து போட போகிறோம் அப்படிங்கிறது தான் விஷயம். அது இந்த கரு வெத்தலையை நூற்றி எட்டு வாங்கிக்கிங்க. இது கிடைக்கல, கருவெத்தலை எனக்கு கிடைக்கலன்றவங்க சராசரி வெத்தலையை வாங்கிக்கிங்க. ஆனால் கருவெத்தலைக்கு தான் சக்திகள் அதிகம் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். வழி இல்லைன்னா பரவாயில்ல, நமக்கு நார்மல் வெத்தலையை வாங்கிக்கிங்க நீங்கள். அதில் இந்த இந்த பூச்சி அரிச்சது, ஓட்டை விழுந்தது, விண்ணமானது, இது மாதிரி வெத்தலையை பயன்படுத்தாமல் எல்லாமே நல்லா நல்லா முழுசாக இருக்கக்கூடிய நல்ல வெத்தலைகளை பயன்படுத்துங்க. நான் சொல்கிற அந்த விஷயத்துக்கு. அதை என்ன பண்ணுங்கள், ஒவ்வொரு வெத்தலையும் நீங்கள் மடித்து, அதான் உங்களுக்கு தெரியும், ஆஞ்சநேயருக்கு மாலை போடுறதா இருந்தால் அந்த வெத்தலை எப்படி கட்டுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த மாதிரி என்ன பண்ணுங்கள், வச்சு நீங்கள் நூற்றி எட்டு வெத்தலையை கட்டணும். இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, முதல் வெத்தலையை நீங்கள் கட்டுறீங்கல்ல, அப்போ ஆஞ்சநேயரை மனசில் நினச்சி என்னுடைய காரியங்கள் என்னுடைய விஷயத்தை நிறைவேற்றி கொடு ஆஞ்சநேயா, எனக்கு இந்த மாதிரி என்னுடைய நகை வந்து இன்னார்கிட்ட கொடுத்தேன், அவங்கக்கிட்ட இருந்து வரணும் அப்படின்னு ஆஞ்சநேயர் நினச்சி வேண்டி ஒரு வெத்தலையை கட்டிடுங்க. ஒன்றோ ரெண்டோ மூணோ வச்சு கட்டிட்டு அதுக்கப்புறம் கட்டக்கூடிய எல்லா வெத்தலையிலையும் எனக்கு இந்த நகை சீக்கிரம் வீட்டுக்கு வரணும், எனக்கு இந்த நகை சீக்கிரம் கிடைக்கணும், எனக்கு இந்த நகை வீட்டுக்கு வரணும், அப்படி மாதிரி அதை அதை சொல்லி சொல்லி இப்போ இன்னார்கிட்ட இருக்குது அப்படின்னா அவங்க பேரை சொல்லியும் இழுக்கலாம். பட் இப்போ இல்லைனாலும் எனக்கு அந்த அந்த குறிப்பிட்ட அந்த நெக்லஸ்ஸு இல்லை செயின் இல்லை மோதிரம் ஏதோ ஒன்று நம்ம நமக்கு தெரியும், எதை கொடுத்துருக்குறோன்றது தெரியும் இல்லையா? அதுக்கு ஒரு பேர் இருக்கும். நெக்லஸ்னால் நெக்லஸ்ன்னு இருக்கும், செயின்னா செயின்னு இருக்கும். இது மாதிரி எதையோ ஒன்று வச்சுருப்போம். அந்த சொல்லி இப்போ இன்னார் ஒரு ஒரு சாந்தி, உதாரணத்துக்கு ஒரு பேர் சாந்தின்றவங்ககிட்ட கொடுத்துருக்குறோம், கோபாலுன்ற ஒருத்தர்கிட்ட கொடுத்துருக்குறோம் அப்படின்னா இந்த கோபால்கிட்ட வந்து எனக்கு சீக்கிரம் இந்த நகை எனக்கு திரும்ப கிடைக்கணும் அப்படின்னு. இல்லை சாந்தி அப்படின்னா ஒரு பெண்ணாக இருந்தாலும் அவங்களுடைய என்ன பேரோ அந்த பேரை சொல்லி எனக்கு சீக்கிரம் அந்த நகை திரும்பி வந்துடணும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லி சொல்லி அந்த வெத்தலையே கட்டிக்கிட்டே வாங்க. நூற்றி எட்டு வெத்தலை கட்டினதோ அது ஒரு மாலை மாதிரி ரெடி பண்ணி தயார் பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணிட்டா இப்போ இது வந்து நம்ம ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு வெத்தலையிலையும் ஒரு சங்கல்பம் பண்ணியிருக்கிறோம். சங்கல்பம்னா நம்மளுடைய வேண்டுதலை வச்சுருக்கிறோம். முதல்ல ரெண்டு மூணு வெத்தலைக்கு நம்ம ஆஞ்சநேயர்கிட்ட பர்மிஷன் கேட்குறோம். மீதிக்கு எல்லாமே நூற்றி எட்டு வெத்தலையுமே இப்படி நூற்றி எட்டு வெத்தலையுமே நல்ல வெத்தலையாக இருக்கணும். நீங்கள் வாங்கும்போதே கூட இருபது முப்பது வெத்தலையை வாங்கிக்கணும். அப்போ தான் சிலது டேமேஜ் ஆகிருக்கும், அழுகி இருக்கும், ஓட்டை விழுந்திருக்கும், அதான் பூச்சி அரிச்சிருக்கும், இல்லை கிழிஞ்சு போயிருக்கும், இது மாதிரி இருக்கும்ல. அதெல்லாம் சரி பண்ணுறதுக்காக கூடுதலாக வாங்கிட்டு அப்புறம் நூற்றி எட்டு கட்டிக்கிங்க. கட்டிட்டு இதை என்ன பண்ணுங்கள், கொண்டு போயிட்டு நம்ம ஆஞ்சநேயர் கோயிலில் எங்கே உங்களுக்கு உங்களுக்கு சௌரியமான கோயில் எ எதில் வந்து இதை போட்டு போட விடுவாங்க. நம்ம போடணும், முடியலன்னா வாத்தியார் போட்டு விடலாம். அவங்ககிட்ட கொடுத்தா, அதான் கோயில் குருக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்ககிட்ட கொடுத்தா அவங்க போட்டுக்குவாங்க. அந்த மாதிரி இருக்கிற மாதிரி தயார் பண்ணிக்கங்க. அப்படி தயார் பண்ணி நீங்கள் போடலாம். இதை என்னைக்கு செய்யணும் அப்படின்னா பொதுவாக ஆஞ்சநேயருக்கு உண்டான நாள் எதுன்னு பார்த்துங்க, சனிக்கிழமை தான் அதிகமாக பயன்பாட்டில் இருக்குது அது. ஆனால் விசேஷம் எது விசேஷம் அப்படின்னா பஞ்சமின்னு ஒரு திதி வரும். தேய்பிறை வளர்பிறையில் வரும். தேய்பிறையிலையும் பஞ்சமி வரும், வளர்பிறையிலையும் வரும். அது மாதிரி உங்களுக்கு தேய்பிறையோ வளர்பிறையோ எதுலையாவது ஒன்றில் இதை பண்ணலாம். அதுக்கு அடுத்ததாக புதன்கிழமை பண்ணலாம். தேய்பிறை வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதிக்கும் செய்யலாம். புதன்கிழமை வார வாரம் வரக்கூடிய புதன்கிழமையும் இதை செய்யலாம். வியாழக்கிழமையும் செய்துக்கலாம். வெள்ளிக்கிழமை உங்களுக்கு பொதுவாக வெள்ளிக்கிழமை செய்கிறது, இதெல்லாம் வந்து கூடுதலான விஷயம். சனிக்கிழமை பொதுவாக செய்யறது, அதில் வேணும்னாலும் செய்துங்க. ஆனால் முக்கியம் அப்படின்றது இந்த பஞ்சமி திதியும் இந்த புதன்கிழமையும் நீங்கள் செய்யக்கூடியது. வேளாண் வெளியிலையும் செய்துங்க. எனக்கு நாள் இல்லை, இதுதான் கரெக்டாக இருக்குது அப்படின்னா அந்த நாளில் கூட செய்துக்கலாம். மற்ற நாட்கள் வேண்டாம். இவ்வளோதான் விஷயம். இதை மாதிரி பண்ணிக்கிங்க. இப்படி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு இது வந்து ஒரு எத்தனை வாட்டி இதை செய்யலாம் அப்படின்னா ஏழு, குறைந்தபட்சம் ஏழு முறை செய்யணும். ஏழு வாரங்கள், இல்லை ஏழு மாதங்கள், இல்லை ஏழு முறைகள்.
எப்படியோ உங்களுக்கு எது சௌரியம் பட்டு வருதோ அதை மாதிரி ஒரு ஏழு முறை செய்யுங்க. ஒம்பது வாட்டியாக செய்துக்கிறது கூடுதலாக நல்லது. இதாக செய்துங்க. கூடுதலாக இதில் என்ன செய்யலாம், இன்னும் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் விசேஷமாக இருக்கணும் இந்த விஷயத்தில் அப்படின்னா, இந்த வெத்தலையை கட்டுறோம் இல்லையா, ஒவ்வொரு வெத்தலையாக நான் சொல்கிற மாதிரி மடித்து வச்சு கட்டுவாங்க. அப்படி மடித்து வச்சு கட்டும்போது உங்களுக்கு உள்ள கிராம்பு வச்சு கட்டுங்க. அப்படி கிராம்பு வச்சு கட்டினீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிராம்பும் ஒரு ஒரு வெத்தலைக்குள்ளேயும் அதை வச்சு மடித்து கட்டிட்டு வாங்க. இது கூடுதலாக பலாபலனை கொடுக்கக்கூடியது. இது இந்த கிராம்பை வச்சு கட்டினா கூடுதல் பலாபலன். இப்படி செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா, நான் தான் சொன்னேன், ஏழு வாரமோ ஏழு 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 முறையோ இல்லை அது ஏழு வாரமோ இல்லை அது ஏழு மாதமோ செய்துக்கலாம். கூடுதலாக ஒன்று ரெண்டு செய்துங்க நேரம் இருந்தால். ஏன்னா இது ஒன்றும் நமக்கு வந்து ஒரு பெரிய இன்னைக்கு நகை இன்னைக்கு தங்கம் விற்கக்கூடிய விலையில, இது பல வருஷமாக சொல்லுவோம் தங்கம் விலை ஏறிச்சு ஏறிச்சுன்னு ஏறிக்கினே தான் இருக்குது. ஆனாலும் இன்னைக்கு அதோடைய மதிப்பு ரொம்ப உயர்ந்த மதிப்புக்கு, அப்பவே மதிப்புக்குரிய ஒரு விஷயம் இருந்தாலும் இன்னைக்கு எட்டாத உயரம்ன்ற அளவுக்கு வந்துடுச்சு. அதை வந்து நம்ம மீட்டுறதுக்கோ அதை திருப்பி கொண்டு வர்றதுக்கோ, நான் சொன்ன பாருங்க, யார்கிட்டயாவது கொடுத்து ஏமாந்திருந்தாலும் சரி, யார்கிட்டயாவது நம்ம ஏமாத்தி இருந்தாலும் சரி, இல்லை நாம கொடுத்து வராமல் இருந்தாலும் சரி, அல்லது அடமானத்தில் போட்டு இருந்து அதிலிருந்து மீட்ட முடியாமல் இருந்தாலும் சரி, இதில் எதை வேண்டுமானாலும் செய்யலாம். இதில் எதுக்கு வேணாலும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம பண்ணிக்கலாம். பண்ணால் உங்களுக்கு சீக்கிரத்தில் அதுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நம்பிக்கையோடு செய்யும்போது பலாபலன்கள் அதிகம். சில சந்தர்ப்பங்களில் நமக்கு நகை வந்து தொலைஞ்சு போயிடும். திருட்டு போயிடுங்கிறது வேற, தொலைஞ்சு போயிடுச்சுன்றது வேற. சரிங்களா? இதுக்கும் தேவைன்னா இதை செய்து பார்க்கலாம். நீங்கள் இந்த ரெண்டுத்துக்குமே இதையும் வந்து உங்களுக்கு செய்து பார்க்கணும்னா செய்து பார்த்துக்கலாம். இது எல்லாமே ஒரே சம்பந்தமான விஷயங்களாக தான் இருக்கும் அது. அதனால் நீங்கள் இது தேவைனாலும் இப்படி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பலாபலன் கிட்டும். இந்த நகை திரும்பி வந்துடுச்சு அப்படின்னதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு அதே ஆஞ்சநேயருக்கு ஏதாவது ஒரு பிரசாத நைவேத்தியம் பண்ணிட்டு வரலாம். வடமாலை சாத்தலாம், அப்புறம் அடமாலைன்னு ஒன்று சொல்கிறோம் இல்லையா, நம்ம பிரசாதம் பண்ணிட்டு வரலாம். இது சிறப்பு. நமக்கு நடந்துடுச்சு அப்படின்னா மதில் பதில் மரியாதை செய்யணும். இதுக்கு மதில் நீங்கள் ஒவ்வொரு வாரமும் போய் இந்த மாலையை போடுறோம் இல்லையா, அந்த வெத்தலை மாலை, அப்போது போட்டுட்டு வெளியில் வந்து தர்ம காரியம் எதனா கண்டிப்பாக செய்தாகணும். வெளியில் வந்துட்டு யாருக்காவது பிஸ்கட்டோ டீயோ காப்பியோ சாப்பாடோ ஏதாவது ஒன்று, காசு தவிர மற்ற விஷயங்களை ஏதாவது ஒன்று யாசகர்களுக்கு நீங்கள் செய்யணும். ஒவ்வொரு வாட்டியும் மாலை போடும் போதும் நீங்கள் இதை செய்து தான் பலாபலன்கள் கூடும். நான் தான் சொன்னேன், எப்போவுமே எந்த வேண்டுதல் வச்சாலும் எந்த கோரிக்கையை இறைவன்கிட்ட வச்சாலும் அதுக்கு இந்த கோரிக்கைக்கு பின்னாடி ஒரு தர்ம காரியம் கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் அதுக்கு முழு மரியாதைகள் இருக்கும், பலாபலன்களை சரியாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதையும் செய்துக்குங்க. நல்லா நல்லபடியாக நமக்கு நடந்த உடனே பதில் மரியாதையாக ஏதாவது ஒன்று செய்துக்குங்க. இது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இது இப்போ எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் தான், நம்ம புதுசாக சொல்லலை. இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு இந்த தகவலை வச்சுக்கோங்க.
இது செய்துட்டா நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு எல்லா மாற்றங்களும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் எல்லாருடைய ஆசைகள் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுகிரகம் அடியேன் அக்னிருத்ரன் ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.